Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வங்கிக்கே செல்லாமல் ஆன்லைன் மூலமாகவே பணம் அனுப்பும் வசதியை தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா UPI மூலமாக பே பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது GPay, PhonePe, Paytm. So இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒருவருக்கு அமௌண்ட்டை அனுப்புறதுனாலும் சரி, ஸோ அவங்கள்ட்ட இருந்து அமௌண்ட்டை நம்ம பெறுவதிலும் சரி, எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த UPI மூலமாக தான் நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா GPay மற்றும் PayTM யூசர்களுக்கு ஒரு புதிய நடைமுறை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன நடைமுறை அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இணையம் வழியாகவே அனைத்து விதமான பேமெண்ட்களும் நம்ம அனுப்பும் வசதி இப்போ நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா அதில் முக்கியமாக திகழ்கிறது GPay மற்றும் PayTM, PhonePe, இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் GPay மற்றும் PayTM பயனாளருக்கு ஒரு ஹாப்பியான நியூஸ் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. UPIயில் சில நேரங்களில் தவறுதலாக வேறு நபருக்கு பணம் அனுப்பி விடுவோம். ஸோ இந்த மாதிரி காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விதமான நடைமுறை வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம UPI மூலமாக பே பண்ணுறோம் அப்படின்னா லாஸ்ட்டாக, அதாவது மொபைல் நம்பர் நம்ம போட்டு நம்ம பே பண்ணுறோம் மற்றவங்களுக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு நம்பர் நம்ம தப்பாக என்டர் பண்ணிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அனுப்பக்கூடிய அமௌண்ட்டு வேறு நபருக்கு வந்து போயிடும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா சில நடைமுறைகள் கொண்டு வந்திருக்காங்க. இந்த சிக்கலை தீர்க்க ஜூன் 30ஆம் தேதி முதல் புதிய விதியை, அதாவது NPCI, National Payment Corporation of India அப்படின்னு சொல்லப்படுறது. ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா புதிய விதி வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா தனிநபர், அதாவது இண்டிவிஜுவல் அல்லது வணிக கணக்கு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா யாருக்காவது பணம் அனுப்புறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஃபோனில் எந்த ஒரு பேரில் அவங்களோட நம்பரை நம்ம பதிவு செஞ்சிருந்தாலுமே வங்கி கணக்கில் உள்ள பெயரே தோன்றும். இதனால் பெயரால் ஏற்படும் குழப்பங்கள் தவிர்த்து சரியான நபருக்கு பணம் அனுப்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம பார்த்தீங்க அப்படின்னா பிரகாஷ்னு நான் மொபைலில் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பிரகாஷ்க்கு நான் பேமெண்ட் அனுப்புகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அனுப்பும்போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிரகாஷோட வங்கி கணக்கில் என்ன பேர் இருக்கோ, அதாவது பிரகாஷ் நடராஜன் அப்படின்னு இருந்தாலுமே ஸோ அந்த வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய நேம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து GPay அல்லது PayTM மூலமாக பணம் அனுப்பும்போது அந்த பேர் தான் உங்களுக்கு தோன்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்படக்கூடிய குழப்பங்கள் தவிர்த்து கரெக்டாக வந்து பணம் அனுப்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். இனிமேல் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா GPay, PayTM இதுலேருந்து பணம் அனுப்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸோ நீங்கள் ஒருத்தருக்கு அனுப்பும்போது அவங்களோட வங்கி கணக்கில் என்ன பேர் இருக்கோ அதே மாதிரி தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ கரெக்டாக நீங்கள் வந்து எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து பேமெண்ட்டை சென்ட் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ இது சூப்பரான அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.